ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ நம்ம பார்க்க போறோம்னா என்னுடைய மார்னிங் ரொட்டீன் தான். காலையில் வந்து ஒரு 6 மணி போல் தான் வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணணும். ஒரு 9 மணி வரைக்கும் இன்றைக்கி என்னுடைய வேலைகள் எல்லாமே வந்து எப்படி பண்ணிகிட்டு இருந்தேன், என்னுடைய கிச்சன் வேலை இன்றைக்கி நான் சீக்கிரமாக முடிக்கிறதுக்கு நான் என்ன டிப்பு ஃபாலோ பண்ணேன் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். அப்புறம் இதில் ஒரு சிம்பிளான ஒரு கடலைப்பருப்பு உருளைக்கிழங்கு வச்சு ஒரு கூட்டு ரெசிபியும் வந்து இதில் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். ரொம்ப நல்லாயிருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். இன்றைக்கி ஒரு 5:45 போல் தாங்க வந்து எழுந்திரிச்சேன். எழுந்திரிச்சுமே ப்ரெஷ் பண்ணிவிட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு அதுக்கப்புறமா ஒரு 6 மணி போல் தான் கிச்சன் வேலையை ஸ்டார்ட் பண்ணணும். நான் வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணது 6:30 மணி தான். அதுக்கு முன்னாடி வந்து ஓரளவு சின்ன சின்ன வேலைகள் வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். டக்குன்னு தான் வந்து தோணுச்சு, சரி வீடியோ எடுக்கலாமேன்ட்டு. அடுப்பில் ஓலை வச்சுருக்கிறேன். இன்னொரு அடுப்பில் வந்து பார்த்திங்கன்னா கடலைப்பருப்பு வந்து வேக வச்சு எடுத்து வச்சுருந்தேன். வந்து கடலைப்பருப்பு கூட்டுக்கு வந்து நம்ம தாளிப்பு வந்து சேர்க்கணும். கடலைப்பருப்பு கூட உருளைக்கிழங்கு வந்து சேர்த்து தான் வந்து ஒரு 4 விசில் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ ஃபஸ்ட்டு அதுக்கு வந்து தாளிச்சிடலாம். அதுக்கு தேவையான வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாவும் கட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். எனக்கு இது குக்கரில் தான் வந்து பண்ண போகிறேன். வேலை சீக்கிரம் முடியணுங்கிறதுக்காக தாளிக்கிறது மட்டும் வந்து வதக்கிறதெல்லாம் வானலில் வதக்கிக்க வேண்டியது. இந்த உருளைக்கிழங்கு கடலைப்பருப்பு கூட்டை சில பேர் இது அப்பளம் கூட்டுன்னு சொல்லுவாங்க. லாஸ்ட்டாக அப்பளம் போட்டு இறக்குவாங்க. நான் அப்பளம் போட மாட்டேன். அதனால் வெறும் உருளைக்கிழங்கும் கடலைப்பருப்பு சேர்த்து தான் கூட்டு பண்ணுறது. இது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்குங்க. இதோட ஸ்மெல் வந்து இந்த சிக்கன் மட்டன் குழம்பு, அதாவது நான்வெஜ் ஸ்மெல் வாசனையில் தான் வந்து இருக்கும். ஆனால் இதில் நம்ம இஞ்சி பூண்டு விழுதோ தேங்காய் எதுவுமே சேர்க்க போகிறது கிடையாது. ஆனால் வாசனை வந்து அந்த நான்வெஜ் வாசனையோடய வந்து நல்லாயிருக்கும். இது இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, சாதம் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்குங்க. இந்த ஒரு கூட்டு வச்சுட்டாலே போதும், நம்மளுக்கு டிஃபனு சாப்பாட்டு வேலையை வந்து ஈஸியாக வந்து முடிச்சிடலாம். இதுக்கு தொட்டுக்கன்னு வந்து பார்த்திங்கன்னா அப்பளம் இல்லை வேக வச்ச முட்டை இல்லை ஆஃப் ஆயில் இதுமாரி ஊற்றி சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி அதுக்கு வந்து காலிஃப்ளவர் 65 தாங்க வந்து தொட்டுக்கிறதுக்கு ரெடி பண்ணியிருந்தேன். இதை தொட்டுக்கவும் வச்சுக்கலாம், இதை ஸ்நாக்ஸாகவும் பசங்களுக்கு கொடுத்து அனுப்பிச்சிடலாமேன்ட்டு பிளான் பண்ணியிருந்தேன். எனக்கு ஒரே வேலையை வந்து முடிஞ்சிடும். அடுப்பில் ஒலையும் பருப்பும் வச்சு விட்டுட்டு கடகடன்னு கட் பண்ணுற வேண்டியதெல்லாம் வந்து கட் பண்ணி வச்சுட்டேன். வந்து ஜூஸ் வந்து போடணும். நேற்று சப்பாத்தி வந்து நைட்டு போட்டிருந்தாங்க. கொஞ்சம் சேர்த்தே தான் வந்து பிசைஞ்சு வச்சுருந்தேன். இன்றைக்கி வந்து இந்த கூட்டு தான் செய்ய போகிறேன்னு நேற்று வந்து பிளான் பண்ணதுனால டிஃபனுக்கு வந்து சப்பாத்தி சாப்பிட்டுப்பாங்க. எடுத்துகிட்டு போகிறதுக்கு சாதம், அதாவது அவங்களுக்கு அது பசங்க வந்து சாதம் சாப்பிட்டுப்பாங்க, எடுத்துகிட்டு போகிறதுக்கு சப்பாத்தி. சமையல் வேலையை பார்த்துட்டு அதை தான் அந்தந்த இடத்துல எடுத்து வச்சுக்கிட்டே தான் இருந்தேன். கடலைப்பருப்பு வந்து 4 விசில் வச்சேங்க. என்னன்னு தெரியல, வேகவே இல்லை. அதுக்குள்ளே வந்து அதை வதக்கிட்டு இருந்தேன் அந்த கூட்டுக்கு தேவையானதெல்லாம். அப்புறம் இது இன்னும் கொஞ்சம் வேகணுங்கிறதுனால திருப்பி அது வானல் இறக்கி வச்சுட்டு திருப்பி இதை ஒரு 2 விசில் வச்சு எடுத்துக்கிட்டேன். கடலைப்பருப்பு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப குழையும் வேக வைக்கக்கூடாது. கையில் எடுத்து மசிக்கும் போது அப்படியே நல்லா சாஃப்டாக மசியணும். அந்த அளவுக்கு வந்து வேக வச்சுக்கணும். அதாவது ஒரு 80% அளவுக்கு வந்து வேக வச்சுக்கணும். அது திருப்பி வந்து குக்கரில் போட்டு விட்டு சவுண்டு வச்சுருக்கிறேன். அந்த கேப்பில் வந்து ஜூஸை வந்து அடித்து எடுத்துக்கிட்டேன். இது கேரட், நெல்லிக்காய், பீட்ரூட் ஜூஸ் தாங்க. இது வாரத்தில் கண்டிப்பாக ஒரு 4 நாளாவது இப்போ வந்து 4 இல்லை 3 நாளாவது வந்து எடுத்துக்கிறோம். மேக்ஸிமம் 1 to 1 நாள் வந்து பண்ணிவிடுவேன். இந்த பீட்ரூட் கேரட்லாம் வாங்கினோம்னா பொரியல் பண்ணோம்னா பாதி தாங்க சாப்பிட்றாங்க, மீதி எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. அந்த அளவுக்கு சாப்பிட மாட்டேங்கிறாங்க, வேஸ்ட் பண்ணுறாங்க. அதனால் அவங்களுக்கு எந்த விதத்தில் கொடுத்தா பிடிக்கும், இப்படி வந்து பண்ணி கொடுத்தா சாப்பிடுவாங்கன்னு நமக்கு தெரியும் இல்லைங்களா. அதனால் அதை மாரி தான் வந்து நான் செய்கிறேன். ஒன்று ஜூஸாக அடித்து கொடுத்துருவேன். அப்படி இல்லைன்னா இந்த ஜூஸை வந்து நம்ம அதாவது சக்கரை போடாமல் அதை நம்ம இடியாப்பம் பிழியும் போது அந்த தண்ணிக்கு பதிலாக இந்த ஜூஸை கலந்து நம்ம பிசைஞ்சிட்டு நம்ம இடியாப்பமாக பிழிஞ்சு கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம கேரட்டு பீட்ரூட்லாம் நம்ம அரைச்சிட்டு தோசை மாவுக்கோட கலந்து நம்ம தோசையை கூட ஊற்றி கொடுக்கலாம். ஏதோ இந்த காய்கறிகள் பசங்களுக்கு உள்ளுக்கு போனால் வந்து போதும். அவங்களுக்கு எந்த விதத்தில் செஞ்சு கொடுத்தா விரும்பி சாப்பிடுவாங்களோ அந்தமாரி செஞ்சு கொடுக்கணும். நான் அப்படி தான் வந்து பண்ணுறேன். அது கடலைப்பருப்பு வெந்ததுமே திருப்பி வந்து அந்த வெங்காயம் தக்காளியெல்லாம் வதக்கிட்டு இருக்கும்போது அது கூட இந்த மசாலா ஐட்டம்லாம் வந்து சேர்த்துருக்குறேன். அதாவது குழம்பு மிளகாய்த்தூள், அது காஷ்மீரி மிளகாய்த்தூள், கொஞ்சமாக கரம் மசாலா, மஞ்சள் தூள், உப்பும் வந்து சேர்த்து வதக்கிட்டுருக்கிறேன். இதில் வந்து பச்சை மிளகாய் காரம் தான் அதிகமாக வந்து சேர்க்கணும். அந்த கூட்டுக்கு மிளகாய் தூள் காரம் கம்மியாக தான் வந்து சேர்க்கணும். அப்போ தான் இதோட டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நான் காரம் எங்களுக்கு எப்படி தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து சேர்த்து வதக்கிட்டுருக்கேன். சாதமும் வெந்துருச்சு. அதுக்குள்ளே அதையும் வந்து வடித்து விட்டுட்டேன். மேக்ஸிமம் இந்த ஜூஸ் குடிக்கிற அன்றைக்கி காலையில் சாதனாக்கு டீ காஃபி கொடுக்க மாட்டேன். அதனால் இன்றைக்கி வந்து ஜூஸுங்கிறனால அது கொடுத்தாச்சு. சாதம் வடித்த கஞ்சி வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல் கிளம்பும் போது அதையும் வந்து ஒரு கிளாஸ் வந்து உப்பு கலந்து கொடுத்துரும், அதையும் குடிச்சிருங்க. அவன் எனக்கு முன்னாடி சீக்கிரம் எழுந்திரிச்சிட்டாங்க, கொஞ்சம் படிக்கிற வேலை இருக்குதுன்ட்டு. அப்புறம் அவளுக்கு ஒரு கிளாஸ் ஜூஸ் கொடுத்துட்டேன். அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா இந்த கடலைப்பருப்பு உருளைக்கிழங்குலாம் வந்து அதை தோல் உரித்து மசிச்சு ரெடி பண்ணி வச்சுருந்தேன். இப்போ நம்ம வதக்கி வச்சுருக்கிறத வந்து அதில் வந்து சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துக்கணும். இந்த கூட்டு வந்து நம்ம உருளைக்கிழங்கு கடலைப்பருப்புலாம் சேர்க்கறதுனால வந்து மேக்ஸிமம் கூட்டுன்னா கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் தான் வந்து நல்லாயிருக்கும். இது ரொம்ப கெட்டியாக இருந்தாலும் வந்து நல்லா இருக்காது. ஆற ஆற இது கொஞ்சம் நல்லா திக்னஸ் கொடுக்கும். அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுக்கு எந்த அளவுக்கு எப்படி வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்துட்டு நீங்கள் தண்ணியோட அளவு வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு திருப்பி வந்து குக்கர் மூடி ஒரு விசில் வச்சு இறக்கிட வேண்டியதான். கடைசியாக மல்லித்தழை இருந்தால் சேர்த்துக்கலாம், அவ்வளோதான். அதை வந்து ரெடி பண்ணி வச்சுட்டு இன்னொரு அடுப்பில் எண்ணெயை ஊற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்றதுக்கு சாதனா பாக்கு வந்து சப்பாத்தி வந்து போட்டு வச்சிருந்தேன். ஒரு 2 தான். ஏன்னா எப்படியும் சாதமும் கொஞ்சம் சாப்பிடுவாங்க. என்ன தான் கொஞ்சம் சீக்கிரமாக வந்து ஏஞ்சி வேலை ஆரம்பித்தாலுமே அது என்னமோ அந்த 1 ஹவர் கொஞ்சம் பரபரப்பாக தாங்க வேலை போயிட்டுருக்குது. என்னமோ டைம் ஆன மாதிரியே தான் இருந்தது. கொஞ்சம் அவசர அவசரமாக தான் பண்ணிகிட்டு இருந்தேன். சப்பாத்தி எப்போதுமே நான் வந்து மடித்து லேயர் வர மாதிரி போடுவேன். இன்றைக்கி அதெல்லாம் டைம் இல்லை, அதனால் சும்மா அப்படியே ரவுண்டாக உருட்டி எடுத்துக்கிட்டேன். அவங்களுக்கு மட்டும் தான் இப்போ இந்த 65 ஒரு பேட்ச் வந்து போடுறேன். அவங்கள அனுப்பி வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் மீதி எங்களுக்கு தேவையானதெல்லாம் வந்து அதுக்கப்புறம் வந்து பண்ணுவேன். அவங்க 7 மணிக்கு வந்து கிளம்பணும். அதாவது அந்த 6லேருந்து 7 மணி வரைக்கும் கொஞ்சம் பரபரப்பாக தாங்க வந்து போயிட்டுருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் ரிலாக்ஸாக செய்ய ஸ்டார்ட் பண்ணிவிடுவேன். ஏன்னா பசங்களுக்கு 8:30 மணிக்கு தானே கிளம்புறோம், 1.5 மணி நேரம் டைம் இருக்குது அப்படிங்கிறனால கொஞ்சம் ரிலாக்ஸாக அதுக்கப்புறம் செய்ய ஸ்டார்ட் பண்ணுவேன். இந்த கூட்டு வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்குங்க. சாதனா பார்க்கறது வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இல்லை கடைசியாக வந்து அப்பளம் சேர்ப்பாங்க. இது வரைக்கும் நான் அப்பளம் சேர்த்தது கிடையாது. அது எந்த ஸ்டேஜில் சேர்ப்பாங்கன்னு எனக்கு வந்து தெரியாது. எங்கள் வீட்டிலலாம் எப்போதுமே அந்த அப்பளம் சேர்க்காம வெறுமனே அப்படி தான் வந்து வைப்பாங்க. நான் அந்த மெத்தடில் தான் வந்து வச்சுருக்கிறேன். இப்போ இந்த அளவுக்கு இருக்குது. இது கொஞ்சம் லேட்டாக ஆக ஆறுனதுமே கொஞ்சம் கெட்டியாக ஆரம்பிச்சிடும். இல்லை இந்த இஞ்சி பூண்டு விழுது நம்ம தேங்காய் எதுவுமே சேர்க்காமலே அந்த நான்வெஜ் ஸ்மெல்லோட ரொம்ப நல்லாயிருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஒன்று செஞ்சுட்டாலே போதும். இட்லி தோசை முன்னாடி சொன்ன மாரி தான் எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். சமையல் வேலை பார்த்துக்கிட்டு என்னென்ன எடுத்து வந்து ஹால் கொண்டு வந்து வைக்கணுமோ எல்லாத்தையும் வச்சுக்கிட்டே தாங்க இருப்பேன். சைட் பை வந்து டீ வந்து போட்டு பாலும் காய்ச்சி எடுத்து வச்சுட்டு அவங்க எப்போதுமே டீ எடுத்துகிட்டு போவாங்க. அவங்களுக்கு வந்து லஞ்சு வந்து பேக் பண்ணி வச்சாச்சு. இப்போ அவங்க வெளியில் போனதுக்கு அப்புறமா தான் அடுத்தது எங்களுக்கு தேவையானது எல்லாமே வந்து செய்வேன். இன்னும் நான் காலையில் இந்த ஏஞ்சதுலேருந்து என்ன தெருவாசல் வேலையை வந்து பார்க்கல. பாப்பா வந்து பெருக்கி விட்டுட்டு போயிட்டேன். எனக்கு கொஞ்சம் இன்றைக்கி டைம் இல்லைங்கிறதுனாலும் கிச்சன் வேலையை தான் வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். அவங்கள வந்து அனுப்பும் போது கீழே போயிட்டு ஒரேடியாக வந்து தெருவாசல் வேலையை வந்து முடிச்சுட்டு வந்து தான் அதுக்கப்புறம் இந்த மற்ற வேலைகள் வந்து பண்ணணும். என்ன தான் நான் காலையில் காஃபி டீயோ வந்து குடித்தாலுமே அவங்களுக்கு ஆஃபீஸுக்கு டீ போடும்போது அதில் ஒரு முழுங்கு குடித்தா தாங்க எனக்கு திருப்தியாக இருக்கும். சேர்த்து தான் எப்போதுமே போடுவேன். இது குடிச்சிட்டு அதுக்கப்புறம் நானும் கீழே இறங்கிட்டேன். வெற்றிக்குட்டி வந்து எழுந்திரிச்சிட்டான். ஏஞ்சதுமே கொஞ்சம் கோவமாக தாங்க இருந்தேன். ஏன்னா அவனை நான் சீக்கிரம் எழுப்பலன்ட்டு அக்கா மட்டும் எழுப்புனீங்க என்னை ஏன் எழுப்பலன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கோவமாக இருந்தேன். அப்புறம் கொஞ்சம் அப்புறம் சமாதானம் ஆகிட்டேன். அப்புறம் கீழே வாடா எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுடா, நான் அம்மா வந்து திருவாசல் வேலையெல்லாம் வந்து பண்ண போகிறேன், எனக்கு கொஞ்சம் வீடியோ எடுக்கிறியடா அப்படின்னு. சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு கீழே இறங்கி வந்தான். அப்புறம் அவனே வந்து செடிக்கெல்லாம் வந்து தண்ணி விட சொல்லிவிட்டு, கார்ப்பரேஷன் வாட்டர் வந்து ஒரு வாரம் நல்லா வருதுங்க, ஒரு வாரம் சரியாக வர மாட்டேங்குது. அந்த தண்ணி வந்ததுன்னா அதுவே வந்து செடிக்கு எல்லாத்துக்கும் விட்டுடுவேன். அது வராத டைமில் அப்புறம் போர் வாட்டர் தான் வந்து செடிக்கு விடுற மாதிரி இருக்கும்.
இந்த சைடு, இந்த சைடு, இந்த சைடு. Thank you. என் செல்லம் எனக்கு காலையிலே வேலை செய்தே. எல்லாரும் தண்ணி தெளிப்பாங்க, அம்மா ஊத்துறேன் பாரு. செடிக்கு தண்ணி விடுறியா வெற்றிக்குட்டி? ஆ, இது அம்மா ஓஸ் மாட்டி விடுறேன் பார். பாசம் பிடிச்சி போய் அசிங்கமாக இருக்கு பார். எனக்கு ஆப்ரேஷன் வாட்டர் வரவே இல்லை. எதுக்குள்ள? ஆமாம், மடங்காமல் எடுத்துகிட்டு போ, மடங்காமல் எடுத்துகிட்டு போ. ஃபஸ்ட்டு அங்கே செடிக்கு விட்டுட்டு வா, அந்த செடிக்கெலாம். அப்படிதான் அப்படிதான் அப்படிதான். இரு இரு, வெயிட் வெயிட் வெயிட், நான் இந்த சைடு வந்துடுறேன். இரு, ரொம்ப வெளியில் வருது பாரு. இங்கே பாரு, அம்மா அரளி, ஏ ஃபோனில் படுது. அம்மா அரளி செடி வச்சுருந்தேன்னா பொழைச்சிக்கிச்சு பாரு. உங்கள் டியூஷன்லேருந்து எடுத்துகிட்டு வந்தேன். பாட்டி வேற ஏதோ ஒரு செடி வச்சுருக்காங்க, அப்படி பண்ணக்கூடாது. பாட்டி ஏதோ ஒரு செடி நடுவில் ஏதோ ஒன்று வச்சுருக்காங்கடா, என்ன செடின்னு தெரியலடா. மருதாணி சாயுது பாரு. மருதாணி இதில் வச்சு கட்டி விட்டுறலாமா முருங்கை மரத்தில்? நல்லா வருது. போதும் போதும், இங்கே வேணாம், போதும், வெளியில் ஓடுது தண்ணி. இதில் ஊற்று, இதில் கொஞ்சம் ஊற்று, அதில் மூணுத்துல மட்டும் ஊற்று போதும். அங்கே வந்து கார்பரேஷன் வாட்டர் வரும். இங்கே பாரு, தண்ணி ஃபுல்லாக வெளியில் ஓடுது. வெற்றி நானும் கவனிக்கவே இல்லை. ஏய் முருங்கை முருங்கை அழகாக துளுத்து வருது பாருடா. முருங்கை அழகாக துளுத்து வருது பாரு.
பாட்டி இங்கே பாரு, இந்த ரவை இடத்துல செடி வந்து என்னென்ன செடி இருக்கு பாரு. பாட்டி செம்பருத்தி கொண்டு வந்து வச்சுருக்காங்க பாரு. செம்பருத்தி செடி, துளசி செடி எல்லாமே இருக்குது. இதுதாண்டா சாஞ்சி சாஞ்சி போகுது. நெல்லிக்காய் செடி, வேப்பிலை எல்லாமே இருக்கு பாரு. ஆசையாக இருக்கடி தங்கம். இதில் இது ஃபுல்லாக ஆனதுமே ஆஃப் பண்ணிவிடு பைப்பை. இங்கெல்லாம் வேணாம், இங்கே வந்து இது வரும், என்னது கார்பரேஷன் வாட்டர் வரும். இந்த தண்ணியில் அங்கே போயிடும். இன்னைக்கு வரல, 2-3 நாளாகவே சரியாகவே வரல தண்ணி.
அதுக்கு நான் இதுவே வச்சிடுறேன்.
வேணாம் வேணாம் வேணாம், வேஸ்ட் பண்ணாதீங்க, ஈரமாக தான் இருக்குது. அங்கே தான் தண்ணி விடலை. நேரம் ஆயிடுச்சு அன்னைக்கு, அதனால சிம்பிளான கோலம் தான்.
ம். வீடியோவில் பார்த்தீங்களே, வீடியோவில் பார்த்தீங்களே.
வீடியோவில் இன்னைக்கு ஒரு ஃபேஸ்புக்கில் பார்த்தேன்னா அந்த கோலம் அது
ம் ம்
நல்லா இருக்கா?
ம்.
சிம்பிளாக தான் இருக்கும், ஆனால் நல்லாயிருக்கு. இப்படி போட்டிருந்தாங்க.
அவ்வளோதானா?
இன்னும் இருக்குது. அவங்க வெறும் ஸ்லீப்பிங் லைன் தான் போட்டிருந்தாங்க. நான் அம்மா செக்குடு லைனாக போட்டு வந்தேன். கலர் போட்டிருந்தாங்க, கலர் கோலம் மாவில் போட்டிருந்தாங்க. இது வரைக்கும் தான் அவங்க கோலம்.
ம்
இதுக்கப்புறம் அம்மாவோட கோலம். அதுக்கப்புறம் அவங்க போட்டிருந்த டிசைன் எனக்கு அந்த அளவுக்கு வராது. அதனால் அம்மாவுக்கு பிடிச்ச டிசைன் போட்டாச்சு. ஓகே,
ம்
நல்லா இருக்கா?
ம் நல்லா இருக்கு.
அம்மா எப்போதுமே இது போட்டு விட்டுருவேன்.
ம். ஜாப்பனீஸ் நாய்.
ஜாப்பனீஸா?
ம்.
ஜாப்பனீஸ்னா?
ஒரு கண்ட்ரி.
ஆ சரி, அது எனக்கு தெரியும். ஜாப்பனீஸ்னால் ஒரு கண்ட்ரின்னு தெரியும்.
ம்.
அது என்ன ஜாப்பனீஸ் மாதிரினா? ம்
ஜப்பானும் ஒரு கண்ட்ரி, ஜாப்பனீஸும் கண்ட்ரி தான்.
ம் நம்ம இந்த கோலத்தை என்ன ஐயோ அழகுபடுத்தலாம், அழகுபடுத்தலாம்னா அசிங்கப்படுத்துகிறோம் பாபா.
<laughs>
என்ன உனக்கு சிரிப்பு அதில்?
ஜப்பானும் ஜாப்பனீஸும் ஒன்று தான்.
அவ்வளோதான் போ. மணி பாரு 7:20 ஆயிடுச்சு. இன்னும் 1 hour தான் இருக்குது கரெக்டாக. போ, ஹீட்ரு போட்டு குளி போ. அக்கா குளிக்கிறாளா? சரி, இதெல்லாம் அம்மா எடுத்து வைக்கணும்.
ஆ சரி சாரி, நாளைக்கு 5 மணிக்கு எழுப்பி விட்றேன். ஓகே, அம்மாவுக்கு வேலை நிறையா இருக்குது, ஃபாஸ்ட்டாக முடிச்சுட்டு இப்படியே வந்துடுறேன். உங்களுக்கு சப்பாத்தி போடணும், 65 போடணும். போட்டுட்டு அம்மா பாத்திரம் வந்து அடுப்புலாம் கழுவணும், அடி வாங்குவேன்.
2-3 சிஸ்டர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, நீங்கள் போடுற சப்பாத்தி மட்டும் எப்படி நல்லா பூரி மாதிரி உப்பி வருது, நாங்கள் எப்படி போட்டாலுமே எங்களுக்கு அந்த மாதிரி வர மாட்டேங்குதுன்னு வந்து சொல்லியிருந்தீங்க. நான் இதுக்குன்னே தனியாக வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். சப்பாத்தி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் லேயர் லேயராக வர மாதிரி கொஞ்சம் மடித்து மடித்து போட்டோம்னா கொஞ்சம் நல்லா உப்பி வரும். நான் அந்த வீடியோவில் நிறைய டிப்ஸும் வந்து நான் சொல்லியிருக்கிறேன். நான் வேணும்னா வந்து இப்போ ஒரு நாள் சப்பாத்தி போடும்போது நான் எப்படி போடுவேங்கிறத வீடியோ வந்து நான் ஷேர் பண்ணுறேன். இது இப்போ வந்து கடையில் வாங்கின மாவு தான். நான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மடிச்செல்லாம் போடல, அப்படியே ரவுண்டாக தான் வந்து போட்டிருந்தேன். அதனால் அந்த அளவுக்கு உப்பி வரல. கண்டிப்பாக நான் ஒரு விலாகில் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். இப்போ பசங்களுக்கு லஞ்சுக்கு தான் இது வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கிறேன்.
ஒரு டைம் ஆயிடுச்சு பாரு, மணி 8:05 ஆகுது. அம்மா வந்து அப்படியே குளிச்சுட்டு அப்படியே ட்ரெஸ் பண்ணிவிட்டு தலை சீவிட்டு ஓடியார் தான். ஷூ போடு, ஷாக்ஸ் போடு. இப்போ இல்லை, 8:15க்கு வெளியில் போய் போடணும், உள்ளே எடுத்துகிட்டு வரக்கூடாது. 8:15. துணி முடிய போகுது. வேறு அடுத்த சிங்கிள் துணி. இதெல்லாம் பெட்ஷீட்டு துவைக்கணும், அடுத்தது வந்து கவர்லாம் துவைக்கணும்.
எனக்கு எல்லா வேலையும் முடிக்கிறதுக்கு 8 மணி ஆயிடுச்சுங்க. நான் வந்து ரெடி ஆகணும், அவ்வளோதான். கிச்சன் வேலையும் வந்து கம்ப்ளீட்டாக முடிஞ்சாச்சுங்க. சேர்ந்த பாத்திரத்தை விளக்கி வச்சுட்டேன். கவுண்டர் டாப், கேஸ் ஸ்டவ் எல்லாமே நல்லா வந்து கழுவி தொடச்சி விட்டாச்சு. இந்த வேலையை வந்து முடிஞ்சிச்சு. மேம் வந்து கிச்சனில் நம்மளுக்கு வந்து வேலை கிடையாது, அவ்வளோதான். பசங்களை ஸ்கூலில் கொண்டு போய் விட்டுட்டு கோயிலுக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்ததுமே துணி மிஷினில் போட்டிருக்கேன் இல்லைங்களா, அது மாதிரி வந்து காய வைக்கணும், நான் சாப்பிட்ணும். அவ்வளோதுக்கப்புறம் நான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுப்பேன். அதாவது வீடியோ எடுப்பேன். அப்படி இல்லைன்னா கொஞ்ச நேரம் டிவி பார்ப்பேன்ட்டு ஏதாவது போயிட்டுருக்கும் பொழுதும். இன்றைக்கி பார்த்திங்கன்னா என்னுடைய மார்னிங் ரொட்டீன் தான் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ வந்து பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விலாகில் வந்து பார்க்கலாம்.